மண்டலத்தார் அரசரெல்லாம் கட்டார் யானை வணங்க. ஆய் மண்டலத்தார் அரசரெல்லாம் கட்டார் யானை வணங்க.
பார்த்தா பசுமரா படுத்து விட்டா வெகுமரா சேத்தா விலகுக்காகுமா ஞான தங்கமே தீயில் கரியும். பார்த்தா பார்த்தா பசுமரா படுத்து விட்டா வெகுமரா சேத்தா விலகுக்காகுமா ஞான தங்கமே தீயில் கரியும் மிஞ்சுமா. கட்டையில போகும்போது காதுகாகுமா.
தையல் ஓட்டுகளா?
வாங்கய்யா வணக்கம்.
சுகமா இருப்பேன். சபையை பார்த்தால் எப்படி தோன்றுகிறது?
தெய்வ ராஜ்யமிருத சபை பொருந்திய விளங்கக்கூடிய தேவர் சபை.
தெய்வ கடாட்சப்படுத்திய தேவர்க்கெல்லாம் ஒப்பாய் விளங்கக்கூடிய தேவசபை. அப்படி இருக்க இன்றைக்கு ஒரே ஒரு சமாச்சாரம் தான்.
என்ன சமாச்சாரம்?
பாதியிலும் பாதியாடு
பாதியிலும் பாதியானேன்.
வாயை உடச்சிருவேன்.
பல பேரை காட்டலானே,
பல பேரை காட்டலானே,
நீதிக்கு தலைவனானே,
நீதிக்கு தலைவனானே,
நிரந்தர பொன்மேனியானே, பாதி மதி அணிந்த பரமனையும் முன்னின்று வழங்கலானே.
நிரந்தர பொன்மேனியானே, அணிந்த முன்னின்று வணங்கலானே.
யாரு அப்படி தெரிவித்ததான்.
சரிதான்.
ஏய், இந்த 5 விரல் இருக்கு பாரு, இந்த 5 விரலுக்குள்ள சண்டை.
ஆமா, இந்த 5 பேருக்கு பாருண்டா.
ஏய் போடாங்க, அங்க போங்க, அங்க போங்கடா.
ஏழுமலை,
ஏன்டா அங்க வந்து இது பண்றீங்க?
இல்லை, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரலாம், இல்ல ஒரு இந்த வீட்டுக்கு அந்த வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சண்டை வரலாம், பக்கத்து கொள்ளிக்காரனுக்கு பக்கத்து கொள்ளிக்காரனுக்கு சண்டை வரலாம்.
ஆமா, சண்டை வரலாம். ஆமா,
ஆனா உன் இந்த 5 பேருக்கு சண்டை வந்துருக்கு பாருடா.
இந்த 5 வரலுக்கா எப்படி கேடுறா?
யாரடா யாரு கேட்கற?
இல்லைங்க, இந்த 5 பேருக்கு சண்டை வந்துருக்குது பாருங்க.
எப்படி சொல்லுங்க?
இந்த 5 விரலுக்குள்ள சண்டை வந்து விட்டது. அது எப்படிடா?
எப்படி?
இந்த விரல் சொல்றான் கட்ட பையன் சொன்னா, பாதியிலும் பாதியானே.
பாதியிலும் பாதியானே.
ஏய், நான் ஒரு ஆளு, நீங்க 4 பேரு, ஆனா நான் தான் பெரிய ஆளு.
சரிதான். ஹேய், எந்த ஒரு வேலையை செய்தாலும் நீங்கள் நால்வர் ஒரு பக்கம் இருக்கிறீர்கள், நான் தனியா ஒரு ஆள் ஒரு பக்கம் இருக்கிறேன். ஒரு பொருள் எடுக்கணும்னா ஆஹா, இந்த கட்ட போய்
நான் இல்லாத எடுக்க முடியாது அப்படின்னு நான் தான் பெரிய ஆளு.
சூத்தி
சொல்லுவான்.
ஆமா அப்படின்னு இந்த விரல் சொல்லுது.
பண்ண
அது இந்த விரல் சொல்றான், ஏய் உங்களை விட நான் தான் பெரிய ஆளு.
அந்த வெள்ளு
அது எப்படி?
எப்படி?
பல பேரை காட்டலானே.
பல பேரை கட்டலானே.
பலவிதமும் காத்தலானே.
இந்த விரல் சொல்லுதான்.
ஆமா,
எல்லா வரும், அண்ணன் வரோம், தம்பி வரோம், மாமா வரோம், மச்சான் வரோம் அப்படின்னு காட்டக்கூடிய ஆளு நான் தான்.
வராரு வராங்க, வரா வராரு. சரிதான். கேள்வியா கம்பிக்க மாட்டா. 3 கவுளி வெத்தலை மண்ணுக்கு வந்து சின்ன பையா சின்ன பையான்னு.
அதனால நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு இந்த விரல் சொல்லுது.
ஏய் பாரு, இங்க பாரு வேலைய.
சரிதான்.
அங்க என்ன வேலை உனக்கு?
இந்த நடுமையா இருக்கான் பாரு, இந்த நடுமையா,
கண்ணை நோண்டிடுவோம்.
அப்பா போன பேசியாச்சுப்பா.
நல்லூர்
நடுமையா அவன் சொல்றான், நீதிக்கு தலைவன் நானே.
அது எலி வந்து அடிச்சிருவோம். அப்புறம்
இந்த நடுப்பைய கோவம் வந்திருக்கும் உனக்கு, விசுக்குன்னு கோவம் வந்திருக்கும்.
தலைவனாக
எங்க கை கட்டு
நடுப்பையங்க இல்லைங்க, நடுப்பைய பட்டுன்னு எழுதிட்டு இருப்பான்.
நீதிக்கு தலைவன் நானே,
நீதிக்கு தலைவனானே.
நான் தான் பெரிய ஆளு. நான் சொல்ற வச்சு பாரு, நான் தான் உயரமா இருக்கேன், நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு இந்த வேலை சொல்லுது.
ஆமா, சரிங்க.
இந்த பையன் இருக்கான் பாரு,
அடுத்தது
இறந்துற பொன்மேனியானே.
நிரந்தர பொன்மேனியானே.
எத்தனா உனக்கு திருமணம் நடந்தா உன் மச்சான் மோதிரம் வந்து போடுவாரு.
ஆமா, மச்சன் மச்சான். ஆமா,
எந்த விரல்ல போடுவாரு?
தூக்கி பேச. ஏய்
நடு இந்த வரல தான் போடுவாரு, மோதிர விரல்ல.
நடு விரல்ல போடுவாரு. ஆமா,
ஏய், இதே உன் வீட்டுல ஒரு காரியம் நடக்குதுங்க.
எட்ரா கத்திய.
யாருக்கு?
இல்லைங்க, இப்போ உங்க அம்மா செத்து போச்சு,
கல்யாணம் தான்.
ஆமா
இந்த மாமா மச்சன மாமனா விட்டு சீர் வருஷம் போடுவாங்களே, இந்த கையில தான் மோதிரம் போடுவாங்க.
ஆமா, அதனால சொல்லிட்டு அந்த விரல் இறந்துற பொன் மேனி யாரு அப்படி இந்த விரல் சொல்லுது.
நிரந்தர பொன்மேனியானே.
இந்த சின்ன பையன் இருக்கான் பாரு, இவன் கம்மியான ஆள் கிடையாது.
இந்த சின்ன பையனுக்கு கோவம் வந்திருக்குமே.
எட்டி அடிச்சுட்டு இருப்பான் ஒரே அடியா.
ஆமாங்க.
ஆனா கோவம் வந்துருச்சு.
போட்டு ஏற்றிக்கிறாரு.
அப்பதான் சொன்னானா, ஐயா பாதி மதி அணிந்த பரமனையும் முன்னின்று வணங்கலானே அப்படின்னு சொல்லிட்டோம்.
பாதி மதி அணிந்த முன்னின்று வணங்கலானே.
இந்த விரல்.
சரிதான். ஆமா
இந்த முதல்ல ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு தெய்வத்தை கும்பிடுறோம், சுவாமி வணக்கம் கும்பிடுறோமா?
ஆமா ஆமாங்க. இந்த சின்ன பையன் தான் நினைக்கிறான்.
இவர் தான் புத்தி போறாரு.
இந்த ஊர் தலைவர் வர்றாரு.
ஆமா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வந்தவர்கள் முன்னாடி போகுது.
சின்ன பையன் தான் முன்ன போறான்.
சின்ன பையன் தான் பண்ண போறான்.
ம்.
அதே மாதிரி சின்ன பிள்ளையா இருந்தாலும் பல் குத்தவும் உதவும் சொல்லுவாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா, சிறிது ரொம்ப பல் குத்த உதவும்.
உதவும்.
ஆமாங்க.
நானா சொன்னாங்க ஒரு சிலர்.
ஆ. சின்ன ஒரு துண்டு கிடைச்சாலும் நம்ம தூங்குறதுக்கு உதவும். நமக்கு சின்ன துண்டு கிடைச்சாலும் நம்ம மரத்துக்கடியில கூட படுத்துக்குவோம்.
ஏ மரத்துக்கடியில் படுத்துக்குவான்.
ம்.
சாதாரண ஜம்மா கிடையாது இது.
ஆ ஆ ஆ.
ரகோத்தம்மன் ஜம்மா.
ஆமா.
ஏன்னு கேளு.
ஆ ஆ.
ராம ஜம்மாடா தலைவசாரடா. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ. தவாசுகார் இருக்கு.
உண்மையிலே இது நான் போய் சொல்ல கிடையாது.
ஆஹா. ஆ.
நீ போய் திருக்கோயிலில் கூட பஸ் ஸ்டாண்டு போய் கேளு அப்படின்னு வணக்கம் கொடுக்குறான்.
ஆஹா.
ஏங்க விஷயம் தெரிஞ்சவன் தான் இந்த ஜமாவில் ஆட முடியும், இல்லைன்னா ஆட முடியாது.
ஏ. ஆமாங்க. ஆ ஆமாங்க.
சொன்னாங்க 17 திருவாம்படி ராஜா மாதிரி ஆடணும்.
ஆ
நான் பெருமை சொல்ல சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் இந்த 17 எங்கள் ஜமா மாதிரி எவனும் நடத்த முடியாது. நான் இந்த சவால் விடுவேன்.
சரிடா.
ஆமாம்.
ஆ ஆ.
அப்பேருக்கு வந்து ஸ்ரீ ராமஜெய நாடக சபா.
ஆ, இங்க 17 இல்ல.
யாரா என்னடா சொல்றதுக்கு எடுத்து சொல்லு.
நீங்க ஆ சரிங்க.
என்னடா அவர் போய் ஊமுடாங்கன்ற டேய்.
ஏண்டா என்னடா கேன பையன் நான் வந்து நின்றுங்கிறவான்.
ஆ. ஏ டேய் ஐயா பத்த கொசு போய் தெரியுது உனக்கு?
மகாராஜா
உன்னோட சாவடிச்சுவான் தெரிஞ்சுக்கோ.
மகாராஜா மகாராஜா
ஏய் இருடா இருடா, அவர் சொல்லுவாரு.
ஓட
ஆ
இவன் மகராஜா கொஞ்சம் படுக்க.
அப்பேருக்கு வந்த இந்த 17 எந்த ஒரு பாரத கூத்தா இருந்தாலும் சரி எங்க ஜமா மாதிரி நடத்த முடியாது என்று மின் சவால் விடுவோம்.
ஆ ஆ ஆ. சரிடா. ஆ
ஏன் கேளு, அந்த அளவுக்கு பேர் பெற்றோம் நாங்கள்.
ஆ. ஆமாங்க.
எங்கிருந்து கடல்ல இருந்து மழை வரைக்கும் அப்பேர் வந்து பேர் பெற்றோம்.
ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ஏங்க ஏங்க அதை விட்டுருங்க, இதுக்கு வாங்க.
எதுக்குங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க ஒரு ஆளு.
அந்த அந்த கதை விட்டுருங்க. சரிங்க.
போங்க. அப்பேர் வந்த இந்த ஸ்ரீ ராமஜெய நாடகசபா
ஆ. ஸ்ரீ ராமஜெய சபா.
இங்க அமர்ந்திருக்காங்களே கற்றார் கருணையிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றெடுத்தோர் அனைவருக்கும் இந்த சிறியவன் வணக்கம்.
ஆமா. கற்றோர் கருணையுற்றோர் பெற்றெடுத்தோர் சரிதான். அடியவன் வணக்கம்.
தோழா திருக்கோள் தாலுக்கா தேவலூர் நன்னகரில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராமஜெய நாடக சபா தந்தை வேலா விளக்கூடிய அப்பா ரகசபா அவர்களுக்கும் சேகரன் அவர்களுக்கும் அடியவன் வணக்கம்.
தாலுக்கா வாழ்ந்திருக்கக்கூடிய சபா விளங்கக்கூடிய அவர்களுக்கு அவர்களுக்கு சிறியவன் வணக்கம்.
நாடு நண்பருக்கும் உனக்கும் என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய விளக்கம்.
ஓடி.
நான் ஜெயசேகர் மாசன் வந்தேன்.
<laughs>
வந்து வணங்கினேன்.
எப்படி விளக்கம்?
ஜெயஜேன மகாராஜன்.
ஏய், என்னுடைய நாடு ஜெயமாபுரி பட்டணம்.
ஓ, ஜெயமாபுரி பட்டணம்.
ஆமா, ஜெயமாபுரி பட்டணத்தை யாதொரு குறைபாடும் இல்லாமல் ஆட்சி செய்து வரக்கூடிய பெயர்தான் ஜெயசேன மகாராஜன்.
ஆமா, இல்லாமல் வரக்கூடிய பெயர்தான் ஜெயஜேன மகாராஜன். ஏய், ஜெய சென்னலடா, ஜெயஜேன மகாராஜன்.
அப்பேர் வந்த யாதொரு குறைபாடும் இல்லாமல் இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஜெயசேன மகாராஜன்.
சரிதான். ஐயா, ஆயிடுச்சுங்க.
உனக்கு திருமணம் நடந்து விட்டதா? கல்யாணம் ஆகி போச்சே?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
உனக்கா? எத்தனை பொண்டாட்டி?
ஒரு பொண்டாட்டி.
டேய், உனக்கு ஒரு பொண்டாட்டி தான்?
ஆமா.
எனக்கு இரண்டு மனைவிகள் உண்டு.
உனக்கா? அடி மாரியாத்தா,
உனக்கு என்ன போறேன் இருக்குது? டேய்,
இவன் மோரிக்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கேக்குதான்.
ஏண்டா உனக்கு நாலு இருக்கும் போது அவனுக்கு ரெண்டு இருக்க கூடாதா?
என் முகரம் என்னவோ எங்கேயோ சாக எடுக்கிறேன் நானு.
மாட்டவா, வாய் திறக்காதீங்க.
ஏய் ஏய் ஏய், எந்த ட்ராமா பண்ணு?
அந்த டோபா பண்ணி தெரியுது.
எந்த ட்ராமா பண்ணு?
இருடா டேய், ஏன் போடு பொண்ணு பையா.
நீ ஏன்டா அந்த வார்த்தை கேட்ட? தப்பு ஒண்டித்தான் நான்.
நடக்கட்டும் நடக்கட்டும், இரு வர. அப்புறம் பேசுவோம்.
நான் முதல்லயே சொல்லிக்கிறேன், சிறு துரும்பா இருந்தாலும் பல் குத்த உதவும்.
பல் குத்த உதவும். ஏங்க உங்களுக்கு மேலே இங்க பாருங்க, இங்க இடம் சென்டர் இருக்குங்க.
அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
இந்த இடத்த மட்டும் பாருங்க.
ஏன் எங்க அக்கா கரெக்டு கரெக்டாக பத்தியா பாசம் வந்துச்சு பாரு.
இல்லைங்க. ஆமாங்க.
தெரியாத பேசிட்டேன்.
சரிங்க.
டேய், அப்படி எனக்கு இரண்டு மணியாட்சிகள் உண்டு.
உனக்கு சரிதாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஏ பையா, என் பொண்டாட்டி பேர் தெரியுமா? ஜெயமாலினி, ஜெயசுந்தரி.
ஜெயமாலினி,
ஜெயமாலினி, ஜெயசுந்தரி,
என்ன சொல்லடா, என்ன வேக போற? ஜெயமாலினி, ஜெயசுந்தரி, ஓ, இரண்டு மனுவு.
ஜெயசுந்தரி, இரண்டு பேரு.
சரிதாங்க.
மனைவிடாதே மனைவிடாதே என்னடா?
சரி விடு. ஏன் அவனே கம்பெனி நீ கம்பெனி ரெண்டி.
உதைக்கலன்றான், அவனுக்கு உதைக்கலன்னு போடுறான்.
புடிங்க.
ஹேய், இரண்டு தேவி.
சரிதான்.
அப்படி ஏ பையா, திருமணம் முடிஞ்சு ஒரு மாதாங்கம் என்பது எத்தனை ஆண்டு?
ஐயா, முடிந்து 12 ஆண்டு.
ஆமா, 12 ஆண்டாக குழந்தை என்பதே கிடையாது.
ஐயோ, ஏங்க உங்களுக்கு இல்லையா? உங்க பொண்டாட்டிக்கு புள்ள இல்லையா?
ஏண்டா எனக்கு இல்லையா?
ஓ,
என்ன அது தூக்கு கொட்டாய் போய் அடிச்சிருவா அடிச்சிருவா.
இவருக்கு வேற ஒரு பொண்டாட்டி வரியா? ஓ, அதுவும் கரெக்ட் தான்.
இல்லைங்க, இவருக்கு என்ன ஆண் குழந்தை, பெண் குழந்தை.
இவருக்கு தேவை ஆண் குழந்தை, பொண்டாட்டி தேவை பெண் குழந்தை. அப்படி கரெக்டா சொல்ற வாயில பூர்ல
ஓ,
வாயில பொருள பூரா அந்த மாதிரி தான் பேச்சு பேச்சு என்னத்துக்கு பேசணும்?
பூரும் பூரும்.
டேய், அப்படி இரண்டு மணியாட்டிகளை கொண்டு ஒரு மாதம் என்பது 12 ஆண்டாக கொஞ்சம் என்பது கிடையாது.
சரிதான். ஆமா, கிடையாது.
எத்தனையோ தெய்வத்தை வேண்டி பார்த்தேன் கிருஷ்ணனா,
சரிதான்.
வேணாம், என்ன பட்டு
எத்தனையோ தெய்வத்தை வேண்டி பார்த்தேன்.
ஒரு சாமி உன் பொண்டாட்டி புள்ள கொடுக்கல.
பட்டு ஈரு.
சாமியோட புள்ள கொடுங்க.
இல்லைங்க, அருள்.
ஏய், ஒரு நாள் தினத்திலே திருச்செந்தூர் சென்று, திருச்செந்தூர் முருகா, எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் உன் சன்னிதானத்துக்கு என் குழந்தை பிறந்த உடனே அவனுக்கு திருமணம் முடித்து அவனையும் அவனுடைய மனைவியும் உன் திருச்செந்தூர் கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறேன், நேர்த்தி கடன் வச்சிருக்கிறேன் அப்படின்னு என்ன பையா வேண்டி வந்தனே.
சரிதான். சென்று முருகா, சரிதான். உடனே முடித்து ஆஹா சரிதான். ஆமா.
அப்படியே எனக்கு திருமணம் ஆனது உடனே அழகான ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
முருகன் வந்து புள்ள கொடுத்தாரு.
முருகன் பிள்ளை கொடுறா.
ஆமா, இவருக்கு வேலை இல்ல.
ஏண்டா முருகன் புள்ள கொடுப்பாரு?
இல்லைங்க, அவர் அருள்.
ஏ அருள் கடாட்சம்.
அருளால அவர் பிள்ளை கொடுத்து பிள்ளை அப்படி பிறந்த உடனே என் குழந்தைக்கு என்ன பேர் வச்சுக்காரு?
சரிதான். ஆமா. என்ன பெயர்?
ஏய், சாந்தவழியா பிறந்ததினால் சாந்த சிவன், சாந்த சிவன், சாந்த சிவன்
சாந்தசீலன்.
அப்படின்னு அழகு வாய்ந்த ஒரு குழந்தை.
ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா, அந்த குழந்தை வளர்ந்து திருமண வயதுக்கு வந்துட்டான்.
சரிதான்.
டேய் ஐயா, அந்த சமாச்சாரத்தை விடு. எனக்கு ஒரே ஒரு தங்கை.
தங்கை
ஆமா, திருமணம் முடித்து இன்னும் நாட்களாக குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
முடித்து பெண் குழந்தை பிறந்தது.
ஆமா, அப்படி பிறந்த உடனே என் தங்கையானது, தங்கையும் மைத்துனனும் இறந்து விட்டார்கள் சின்ன சிறு வயதிலே.
சரிதான். சரிதான். ஆஹா, குழந்தை பிறந்த உடனே.
ஆமா, அந்த குழந்தையோ சின்ன பிள்ளை.
ஆமா.
அப்படி உடனே ஏன்னா தங்க பிள்ளை அனாதை ஆகக்கூடாது அப்படி என்று அந்த குழந்தையை கொண்டு வந்து நான் வளர்த்து வந்தேன்.
கூடாது. சரிதான். கொண்டு வந்து ஆஹா.
அப்படி வளர்த்து வந்து நான் ஒரு மணிக்காக வளர்த்து வந்த உடனே திருமண வயதுக்கு வந்தது என் தங்க பிள்ளை.
ஆமாம். சரிதான்.
எப்படி?
திருமண வயதிற்கு.
ஆமா, ஏன்னா ஒண்ணு மாதிரி ஒரு குடியார பையனை கொடுத்துட்டான், அடிப்பான் உதைப்பான்.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால நம்ம பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கலாம்.
வாயங்க தெரியும்.
ஏன்
இன்னைக்கு நான் தான் குடிச்சு வந்து கொல்லியில படுத்து கிடந்தேன்.
வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு கேட்டாங்களா?
அப்பா கத்தி உடஞ்சுன்னா இன்னைக்கு 500 ரூபா சம்பளத்தை பிடிச்சிடுவேன்.
அதை ஒண்ணு கேட்டாங்களா?
இல்லைங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்படி இந்த குழந்தை அனாதை ஆகக்கூடாது அப்படி என்று வளர்த்து வந்தேன்.
ஆமா. சரிதான்.
திருமண வயதுக்கு என் பிள்ளையும் வந்து விட்டது.
வந்து விட்டது.
அதனால என் பிள்ளைக்கும் கற்ப தங்கை பிள்ளை கற்ப வள்ளிக்கும் திருமணம் செய்து முடித்தார்.
ஆமா. ஆஹா. நல்லதாங்க. நம்ம வீட்டுல காரியம் முடிட்டீங்க.
கல்யாணம் பண்றாரு.
ஏய் சுபகாரி யாரவா?
சுபகாரியம் சுபகாரியம் சுபகாரியம்.
மகனே
ஏ காரியத்துக்கு போனவனா சுபகாரிகள்
அவர் அடிக்கிற அடி கையில் இருக்கிற கல்லுலாம் எட்டி போகுது பாரு.
திருமணம் முடித்துட்டுண்டா. ஓ,
அதாங்க சுபகாரியம். ம் சரிங்க.
கல்யாணம் முடிஞ்சு வச்சு,
முடி போச்சு. ஆ ஆ ஆ ஆமா.
கல்யாணம் முடிச்சு. ஏன்னா முருகன் கோயிலுக்கு வேண்டியதுமே திருச்செந்தூருக்கு முன்ன.
ஆ ஆ ஆ சரி.
அதனால பிள்ளையும் மருமகனையும் மருமகளையும்
மகனையும் மருமகனையும் சரிடா தண்டம்.
அதே தாண்டா புண்டம். அப்படியே திருச்செந்தூர் திருவிழாவுக்கு அனுப்பி வச்சேன்.
ஆ சரிதாங்க.
அப்படிடா அனுப்பி வச்சேன்.
ஆஹா. அடவக்காளி.
மருமகள்.
என் மகனை
ஐயோ எப்பா,
வேணாம்.
நம்ம வாய் ஆட மாட்டோம் விடு.
என்னடா அந்த எறும்பு குத்தா அங்க போய் முளைஞ்சிக்கிது பாருடா.
திருச்செந்தூர் திருவிழாக்கு அனுப்பி 3 வருஷம் ஆச்சு.
ஆமாம். ஆமாம்.
நான் பாரத மாதா சொல்றேன். மேல பிடிச்சிருவோம்.
ஏய்
3 வருடமாகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இது வரைக்கும் மருமகள் தான் வருது சபைக்கு.
ஆ ஆ பார்க்கல.
ஐயா இன்னும் மகனை பார்க்கல.
சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு.
சரிதாங்க. அந்த தேவையான பொண்ணு பையன் எங்க போய் போன நீங்க?
அவர் வீட்டில் தான், அங்கே தான்.
அப்ப தேவடியால் பார்த்த பையன் யாரா? யாரு?
ஆ ஆ ஆ ஆமாம்.
அதனால பார்க்கவில்லை. அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் நாட்டில் நிலவரம் ஒவ்வொன்றாக இருக்கு.
ஆ தினத்திலே
என் சொந்த சமாச்சாரம் பேச்சாச்சு.
நாட்டு வர போவாங்க.
அப்புறம் வேணாங்க, அப்புறம் பேசிக்கலாங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் மனைவியான யாரு?
கேளுங்க. ஆ ஆ ஆ ஜெயமாலினி ஜெயசுந்தரி அழைத்து ஆமா.
ஜெயசுந்தரி அவங்களை அழைத்து அவங்களுக்கு மனசுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்க வேணும்.
ஆஹா.
நான் அழைத்தேன் என்று சபைக்கு கொண்டு வா, பிறகு தெரிவிக்கிறேன்.
ஆ ஜெயஜான மகாராஜன் அழைக்க ஜெயமாலினி தற்போது.